நிதி மோசடிகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள், Financial Scams, Frauds and Safety Measures. சமீபத்தில் அர்ஜுனுக்கு தனது வங்கி கணக்கு குறித்து அச்சம் தரும் வகையிலான மெசேஜ் ஒன்று வந்தது. கணக்கின் அணுகலை இழந்து விடுவோமோ என்ற பயத்தில் அவர் அவசரமாக தனக்கு வழங்கப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றி அதில் இருந்த இணைப்பை கிளிக் செய்து தனிப்பட்ட தகவல்களை பகிர்ந்துவிட்டார். அறிமுகமில்லாத ஒரு வலைத்தளத்தில் ஒரு ஆடை அதிக அளவிலான தள்ளுபடியுடன் கிடைப்பதை ரீத்து பார்த்தாள். துரதிருஷ்டவசமாக அதன் மூலம் அவளுடைய கார்டு விவரங்கள் திருடப்பட்டு விட்டன. இது மோசடிக்கு வழிவகுத்தது. லதா தனது UPI செயலியில் கேஷ்பேக் ரிவார்டை பெறப்போவதாக நினைத்தார். இருப்பினும் அது அவரது தரவையும் பணத்தையும் திருடுவதற்காக வடிவமைக்கப்பட்ட போலி அறிவிப்பு. இது போன்ற ஏதாவது உங்களுக்கு எப்போதாவது நடந்திருக்கிறதா? ரகசிய தகவல்களை கேட்டு அவசர மெசேஜோ அழைப்போ உங்களுக்கு எப்போதாவது வந்திருக்கிறதா? இந்தியா முழுவதும் அப்பாவி மக்களை குறிவைத்து நிதி சார்ந்த மோசடிகள் அதிகரித்து வருகின்றன. அவை கீழேயுள்ள ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். கடினமாக சம்பாதித்த பணத்தை இழப்பது, குற்ற நோக்கங்களுக்காக அடையாளத்தை திருடுவது, உணர்ச்சி மற்றும் நிதி சார்ந்த மன அழுத்தம். சில பொதுவான நிதி மோசடிகள் குறித்து தெரிந்து கொள்வோம். UPI மோசடிகள். UPI மோசடிகளில் மோசடி செய்பவர்கள் போலியான கட்டண கோரிக்கைகள் அல்லது அறிவிப்புகளின் மூலம் பயனர்களை ஏமாற்றி தரவையும் பணத்தையும் பகிர செய்கிறார்கள். ஃபிஷிங் மோசடிகள். ஃபிஷிங் என்பது மோசடி செய்பவர்கள் வங்கிகள் அல்லது அரசு நிறுவனங்களின் பிரதிநிதிகளாக நடித்து முக்கியமான தரவுகளை திருடுவதை குறிக்கிறது. அர்ஜுனுக்கு நடந்ததும் இந்த வகையான மோசடிதான். அவர் சரிபார்க்காமல் போலியான இணைப்பை கிளிக் செய்ததால் அவருக்கு தெரியாமலேயே அவரது தனிப்பட்ட தகவல்களும் நிதி சார்ந்த தகவல்களும் பகிரப்பட்டு விட்டது. கார்டு சார்ந்த மோசடி. மோசடி செய்பவர்கள் கார்டுகளை போலியாக உருவாக்குவதும் போலி வலைத்தளங்கள் மற்றும் கடைகளிலிருந்து கார்டின் விவரங்களை திருடுவதும் கார்டு சார்ந்த மோசடிகளில் அடங்கும். ரீத்துவிற்கு இதுதான் நடந்தது. நம்பத்தகாத தளங்களில் தகவல்களை அளிப்பதால் இழப்புகளை சந்திக்க நேரிடும் என்பது இதன் மூலம் தெரிகிறது. நிதி மோசடிகளில் இன்னும் பல வகைகள் உள்ளன. சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். முதலீட்டு மோசடிகள். மோசடி செய்பவர்கள் மோசடியான முதலீட்டு திட்டங்கள் மூலம் குறுகிய காலத்தில் அதிக வருமானத்தை ஈட்டித் தருவதாக உறுதியளித்து பணத்தை பெற்றுவிட்டு தலைமறைவாகி விடுவார்கள். வேலைவாய்ப்பு மோசடிகள். மோசடி செய்பவர்கள் போலியான வேலைவாய்ப்புகளை வழங்கி வேலை தேடுபவர்களை ஏமாற்றுவார்கள். அவர்கள் வேலை கொடுப்பதற்கு முன்பே பயிற்சி, விண்ணப்ப செயலாக்கம் அல்லது இல்லாத வேலைவாய்ப்பு சேவைகளுக்கு கட்டணம் வசூலிப்பார்கள்.
லாட்டரி அல்லது பரிசு மோசடிகள். முதலில் பாதிக்கப்பட்டவரிடம் லாட்டரி அல்லது பரிசை வென்றதாக, எடுத்துக்காட்டாக கேபிசி லாட்டரி, வாட்ஸ்அப் பரிசு பொய்யாக தெரிவிக்கப்படும். ஆனால் அதன் பிறகு அதை பெறுவதற்கு அவர்கள் கட்டணம் செலுத்த வேண்டும் அல்லது முக்கியமான தகவல்களை பகிர வேண்டும் என்று சொல்லப்படும். நிதி சார்ந்த மோசடியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் தேவை. நீங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கான வழிகள் இதோ. வலிமையான கடவுச்சொற்களை பயன்படுத்தவும். சிக்கலான கடவுச்சொற்களை உருவாக்கி நிதி சார்ந்த செயலிகளுக்கு இருபடி அங்கீகாரத்தை இயக்கவும். அனைத்து தகவல் தொடர்புகளையும் சரிபார்க்கவும். அழைப்புகள் அல்லது மெசேஜ்கள் மூலம் தனிப்பட்ட விவரங்களை பகிர வேண்டாம். உங்கள் வங்கியிலிருந்தோ அரசாங்கத்திலிருந்தோ வந்திருப்பதாக கூறும் மெசேஜ்களை எப்போதும் சரிபார்க்கவும். பணம் அனுப்புவதற்கு மட்டுமே QR குறியீடுகளை ஸ்கேன் செய்ய வேண்டும். பின் அல்லது OTPகளை உள்ளிட வேண்டும். பணத்தை பெறுவதற்கு இவற்றை செய்ய வேண்டியதில்லை. பண பரிமாற்றங்களை கண்காணிக்கவும். அங்கீகரிக்கப்படாத பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளனவா என பார்க்க வங்கி மற்றும் UPI அறிக்கைகளை அவ்வப்போது சரிபார்க்கவும். சந்தேகத்திற்கிடமான இணைப்புகள் மற்றும் செயலிகளை தவிர்க்கவும். தெரியாத மூலங்களிலிருந்து கிடைக்கும் QR குறியீடுகளை ஸ்கேன் செய்யவோ அல்லது இணைப்புகளை கிளிக் செய்யவோ வேண்டாம். நம்பகமான தளங்களிலிருந்து மட்டும் செயலிகளை பதிவிறக்கவும். பாதுகாப்பான வலைத்தளங்கள் மற்றும் செயலிகளை மட்டுமே பயன்படுத்தவும். முக்கியமான விவரங்களை உள்ளிடுவதற்கு முன் URLகளில் HTTPS என உள்ளதா என்பதை தேடுங்கள். HTTPS இல் உள்ள S என்பது அது பாதுகாப்பானது என்பதை குறிக்கிறது. அதாவது அந்த வலைத்தளம் ஹேக்கர்களிடமிருந்து பாதுகாக்கப்பட்டது என்பது இதன் அர்த்தம். நிதி சார்ந்த செயலிகளை பயன்படுத்தும் போது RBI அங்கீகாரத்தை சரிபார்க்கவும். சந்தேகத்திற்கிடமான செயல்பாட்டை புகாரளிக்கவும். மோசடி பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட, திருடப்பட்ட, தொலைந்து போன கணக்குகள் அல்லது கார்டுகளை உங்கள் வங்கிக்கு உடனடியாக தெரியப்படுத்தவும். cybercrime.gov.in என்ற தளத்தில் புகார் அளிக்கவும். இப்போது நிதி சார்ந்த மோசடிகளில் இருந்து மீள்வதற்கான வழிமுறைகளை கற்றுக்கொள்வோம். படி 1. உங்கள் வங்கியை தொடர்பு கொள்ளுங்கள். மோசடி கண்டறியப்பட்டால் உடனடியாக உங்கள் கார்டுகளை தடை செய்யுங்கள் அல்லது கணக்குகளை முடக்குங்கள்.
படி 2. புகார் தாக்கல் செய்யுங்கள். தேசிய சைபர் கிரைம் புகார் தெரிவிப்பு போர்ட்டலிலோ அல்லது உங்கள் உள்ளூர் காவல் நிலையத்திலோ சம்பவத்தை புகார் அளியுங்கள். படி 3. உங்கள் கடன் அறிக்கையை கண்காணியுங்கள். அடையாள திருட்டிலிருந்து பாதுகாக்க அசாதாரண செயல்பாடுகளை தவறாமல் சரிபாருங்கள். மோசடி செய்பவர்கள் நம்பிக்கையை பெறுவதன் மூலமோ, அச்சுறுத்துவதன் மூலமோ அல்லது பயத்தை ஏற்படுத்துவதன் மூலமோ மக்களை ஏமாற்றுகிறார்கள். இது பாதிக்கப்பட்டவர்களை குழப்பமடைய செய்து தெளிவாக சிந்திக்க விடாமல் வலையில் விழச் செய்கிறது. மோசடி செய்பவர்கள் தொழில்நுட்ப ரீதியாக புத்திசாலிகளாக மாறி வருகின்றனர். ஆனால் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட்டால் நாம் அவர்களை தோற்கடிக்கலாம். எச்சரிக்கையாக இருங்கள். விரைவாக நடவடிக்கை எடுங்கள். மோசடிகளை புகாரளியுங்கள். உங்கள் கணக்குகளை கண்காணித்து பணத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.